கோவில்பட்டியில இருக்க கைட்டார் கிணத்துல ஃபாத்திமா பள்ளி மாணவர் உடையார் சடலமா மர்மமான முறையில இறந்து கிடந்தாரு. இதனால பெற்றோர்கள் மகன் சாவுல மர்மம் இருக்குன்னு போலீசார் கிட்ட தகவல் கொடுத்தாங்க. இந்த விசாரணையை போலீசார் தொடங்கினப்போ திடுக்கிட வீடியோ காட்சி ஒண்ணு வெளியாச்சு. வகுப்பறையில இருந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணும்போது மாணவர் மாரிச்செல்வனும் உடையாரும் மாறி மாறி சண்டை போட்ட காட்சி இருந்தது. ஒரு கட்டத்துல சண்டை தீவிரமாச்சு. அப்ப உடையாறு மாரிச்செல்வனை தூக்கி தரையில வேகமா போட்டாரு. இதனால மாரிச்செல்வன் மூச்சு பேச்சு இல்லாம கிடந்தாரு. மாணவர்கள் மாரிச்செல்வன் நிலையை பார்த்து பயந்தாங்க. உடனே மாரிச்செல்வனை சக மாணவர்கள் வகுப்பறையில இருந்து தூக்கிட்டு வெளியே வந்தாங்க. இந்த காட்சி இப்போ இணையத்துல வைரலா பரவிக்கிட்டு வருது. கொலை செஞ்சுட்டோமேனு அஞ்சிய உடையார் உடனே பள்ளியில இருந்து வெளியே போயிட்டாரு. இரவு ஆகியும் உடையார் வீட்டுக்கு வரல. அப்பதான் பெற்றோருக்கு ஒரு அதிர்ச்சி தகவல் போயிருக்கு. கடம்பூர் சாலையில இருக்க இசக்கி பாண்டியனோட கிணத்துல உடையார் சடலமா இருப்பது தெரிய வந்துச்சு. இப்படி இருக்கும்போது மயக்கம் அடைந்து கீழே விழுந்த மாரியப்பன் நலமா இருப்பதாகவும் தெரிய வந்துச்சு. இந்த சம்பவத்தை பத்தி உடையார் உறவினர்கள் என்ன சொன்னாங்கன்னா, வகுப்பறையில ரெண்டு பேரும் ஒரு சீப்புக்காக சண்டை போட்டாங்களாம். நான் தான் முதல்ல சீவனு மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாங்களாம். அதுக்கு பிறகு ஆசிரியர் ரெண்டு பேரையும் கண்டிச்சாங்களாம். பிறகுதான் சண்டை ஏற்பட்டு இருக்கு. அப்புறம் மணி மூன்று ஆச்சு. நாங்க பள்ளியில போய் உடையாரை பார்க்கணும்னு சொன்னோம். பள்ளி இன்னும் முடியலன்னு சொன்னாங்க. உடையார் உள்ளதான் இருப்பதாகவும் சொன்னாங்க. ஆனா உடையார் அப்போ பள்ளியில இல்ல. அஞ்சரை மணி வரை வெயிட் பண்ணி பார்த்தோம். உடையார் பள்ளியில இருந்து வரவே இல்லை. அப்புறமா ஏழரை மணிக்கு தான் சடலமா தண்ணீர்ல இருப்பதா தகவல் வந்துச்சு. இந்த சம்பவம் கோயில்பட்டியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. உடையார் மாணவன் மாரியப்பனா கொலை செஞ்சுட்டு தான் நினைச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு போலீசார் சொல்லிட்டாங்க. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.